வாங்க நண்பர்களே, இன்னைக்கு ஒரு வெட்டியான வீடியோ. என்னப்பா வீடியோ வெட்டியான வீடியோ நீயே சொல்லிட்ட அப்படின்னு கேட்டால், அப்புறம் எல்லாரும் என்ன பொறுப்பு புடலங்காயோட வீடியோ பேசுகிறாங்க. நாட்டில் பல போலி போராளிகளும் புரட்சியாளர்களும் வெட்டியாகத்தான் போட்டுட்டு இருக்கிறாங்க. இவங்களோட arasiyal அப்படிங்கிறது கடைசியாக திராவிட முன்னேற்ற கழகத்தில் போய் சந்திக்கிறதா தான் இருக்குது. அப்படி இந்த இணையதளங்களில், சமூக ஊடகங்கள்ல, மற்ற இடங்கள்லாம் ஒரு பிரபலமான ஒரு யூடியூபர் அப்படின்னு சொல்லக்கூடாது, பத்திரிகையாளர் அப்படின்னு சொல்லலாமா? அப்படின்னு சொல்லக்கூடாதுங்க. ஒரு ஒரு கைக்கூலி அப்படின்னு சொல்லக்கூடாதா? சரிங்க, அவர் ஒரு அது, இவர் ஒரு இது அப்படின்னு சொல்லிக்கிடுவோம். அவர் வந்து பாருங்க,
ஆ இந்த நாலாயிரம் கோடி என்ன, ஐயோ எங்கே எங்கே எங்கேன்னு கத்துறாங்க. மக்கள் செத்து மாண்டு மடிந்து கொண்டிருக்கின்ற பொழுது கூட நீங்க arasiyal பண்ணுவீங்களாடா கேவலமா?
எதிர்கட்சி arasiyal செய்யாமல் என்ன அவிகளா செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
மாட்டிக்க, போடு, நல்லா இருக்கும் உனக்கு, உனக்கு சூட்டா இருக்கும். பால் வாங்கணும் மூக்குல மாட்டுறதுக்கு, அது மட்டும் வாங்கிட்டு வரேன். ஒரு ஜோக்கர்.
பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஆளுகள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ எங்கே போயிட்டாங்க? நாலாயிரம் கோடி எங்கேன்னு ஏன்டா கேட்குறீங்க? எங்கேன்னு கேட்குறீங்க? மக்களுக்கு பாதிப்பு இருக்கும்போது நீங்கள் arasiyal பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்குறான். அது இந்த செங்கி மங்கி கொஞ்ச நாளைக்கு முன்னால் அஇஅதிமுக ஆட்சி நடக்கும் பொழுது பலதரப்பட்ட போராட்டங்களை இந்த சங்கி மங்கி எடுத்து பேசிச்சு. மக்களின் குரலாக ஒலிக்கிறேன் அப்படின்னு கதிராமங்கலம்னுச்சு, நெடுவாசல்னது, மீத்தேன்னது, என்ன எத்தனை போராட்டம், எத்தனை வழக்குகள் அப்படின்ற மாதிரிக்க எத்தனை பிரச்சனைகள் நாட்டில் இருந்தது. அத்தனை பிரச்சனையும் இந்த சங்கி மங்கி எடுத்து பேசிச்சு. இந்த கருப்பு சங்கி எங்கே போயிடுச்சே? பிரச்சனை தீர்ந்துருச்சா? தீரலை. ஆனால் இந்த கருப்பு சங்கி என்ன உருட்டுது? கழகத்தினுடைய அண்டா, நான் கரவேட்டி கட்டாத திமுக ஆ அப்படின்னு திமுக மேடையில் பேசுது. அப்போ இந்த மாதிரியான ஆட்கள்லாம் வெட்டியாக பேசும்போது நம்ம உண்மையில வீடியோவே வெட்டியாக பேசுறது எந்த தப்பும் இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். சரி, கழகத்துக்காக பல பேர் தன்னுடைய வாழ்க்கையை வந்து அர்ப்பணிச்சிருக்காங்க. அப்படி அர்ப்பணிச்சதுல மிக முக்கியமான சினிமா பிரபலங்கள்ல ஒருத்தர் பார்த்தீங்கன்னா அவங்க தான், அந்த ஃபேமிலியே தான். பார்த்தீங்களா?
கவர்மெண்ட்டே க்ளீன் பண்ணணும்னு வெயிட் பண்ணாதீங்க, அதுக்குள்ள வியாதிகள் பரவிடும். அவங்க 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 தெருவை இறங்கி க்ளீன் பண்ணா போதும். நாங்க ஆக்டர்ஸ் கூட ஒவ்வொரு ஏரியாவுக்கு அவங்க அவங்க தங்கி இருக்கிற ஏரியாவை இன்சார்ஜா எடுத்துக்கிட்டு பண்ண போறோம். ரொம்ப ரொம்ப முக்கியம், பிளாஸ்டிக்கை தனியா பிரிக்கணும். பிளாஸ்டிக் பொருட்களை தனியா பிரிச்சா தனியா ரீசைக்கிள் பண்ண முடியும். ரோடு போடுறதுலயே வந்து பிளாஸ்டிக்கையும் கண்ணாடி பொருட்களையும் அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க. மற்ற பொருட்கள் இன்னைக்கு எங்க ஸ்ட்ரீட்ல பாத்தீங்கன்னா ஒரு பத்து பெட் ரோட்ல குப்பையில கிடக்குது. சோ அந்த பெட்டு தனியா பிளாஸ்டிக் தனியா பிரிச்சு யங்ஸ்டர்ஸ், அந்தந்த தெருவில் இருக்கிற யங்ஸ்டர்ஸ் தயவு செஞ்சு பொறுப்பெடுத்து பிளாஸ்டிக்கையும் மற்ற மக்கிற பொருட்களையும் தனியா பிரிச்சு எடுத்து கார்பரேஷன்ல கொண்டு போய் கொடுங்க. இதுதான் நாங்க கேட்டுக்கிற ரெக்வெஸ்ட்.
இவன் தான், இந்த ஃபேமிலி தான். கடந்த அஇஅதிமுக ஆட்சி காலத்தில் அப்படியே வந்து மக்கள் சேவை என்ன, பொதுப்பணி என்ன, இப்படி பேசுறது என்ன, அப்படி பேசுறது என்ன, அடேங்க அப்பா அப்படியே அட்வைஸை வாரி தள்ளிட்டாங்க நாட்டுக்கு. இவங்க அண்ணன் அதுக்கு ஒரு படி மேலே நீட் இந்தியாவுக்கு வந்து இப்படி அப்படின்னு. நான் ஹிந்தி தெரியாது போடா, படிக்கிறது புள்ள எங்க அங்கிட்டு, மனைவி எந்த, இப்படியே பாருங்க. இவங்க எல்லாருமே ஒரு கட்டத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற இடத்துல வந்து நிற்பாங்க. இது எல்லாமே போலி போராளிகள், பெய்டு மவுத் பீஸ்கள். இது எல்லாமே எங்கே வந்து நிற்கிது? திராவிட முன்னேற்ற கழகம் எப்படியாவது வெற்றி அடையணும். அந்த வெற்றி அடைகிறதுக்கு பல ரூபங்களில் பல கேட்டகரியிலேருந்து ஒர்க் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு ஆண்டு காலம் சன் நெட்வொர்க் ஒர்க் பண்ணுது. சன் நெட்வொர்க்கு கிட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுல ரொம்ப தொடங்குறான்னு நினைக்கிறேன், எனக்கு தெரியல, எனக்கு தெரிஞ்ச கமெண்ட்ல போடுங்க. அந்த வருஷத்துலேருந்து அதுக்கு ஃபண்டு எப்படின்னு கேட்காதீங்க. நீங்கள் அப்படிலாம் கேட்டீங்கன்னா நீங்கள் வந்து சங்கி, அப்படிலாம் கேட்டீங்கன்னா நீங்கள் சீமான் தம்பி, சரிதானா? இந்த ஃபண்டிங் எல்லாம் சன் பிக்சர்ஸ் தொடங்குறதுக்கு எங்கே வந்துச்சு? சன் நெட்வொர்க் தொடங்குறதுக்கு எங்கே வந்துச்சு? கலைஞர் டிவி தொடங்குறதுக்கு எங்கேருந்து வந்துச்சு? உதயநிதி ஸ்டாலின் ஹம்மர் கார் வாங்குறதுக்கு காசு எங்க? இப்படி எதையுமே நீங்கள் கேட்கக்கூடாது. கேட்கலைன்னா நீங்கள் உடன்பிறப்பு, கேட்டுட்டீங்கன்னா பிஜேபி உள்ளே வந்துடும், கேட்டுட்டீங்கன்னா நீங்கள் வந்து சீமான் தம்பி பார்த்துக்கிடுங்க, சரிதானா? இந்த நெட்வொர்க் தொடங்குற காலகட்டங்கள்ல இருந்து பலவிதமான போலி போராளிகளை தமிழகம் சந்தித்து கொண்டே இருக்கிறது. இவங்க போலி போராளிகள் தெரியாமலே ஒரு கூட்டம் அவங்களுக்கு ஆதரவாக நின்றுக்கிட்டே இருக்கும். அது சீரியல் நடிகைகளாக இருக்கட்டும், அப்புறமா சினிமா பிரபலங்களாக இருக்கட்டும், எழுத்தாளர்களாக இருக்கட்டும், கவிஞர்களாக இருக்கட்டும், என்னவோ இருக்கட்டும், எந்த கேட்டகரியாக இருந்தாலும் அந்த கேட்டகரியில் இருக்கிறவங்களா அப்படியே ஒரு உருட்டிக்கிட்டே இருப்பாங்க. அஇஅதிமுக ஆட்சி காலம் வரும்போது அப்படியே நாட்டில் பிரச்சனை இருக்கிறது போல காட்டிக்கிட்டே இருப்பாங்க. திமுக ஆட்சியில் இருக்கும்போது பாராட்டு பாடுவாங்க, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர் தான் வர்றார் அப்படின்னு பாடுவாங்க. இப்போ அவர் இல்லை, அவர் பையன் வந்து அதை பற்றி பாராட்டுகள்லாம் சொல்லலை போல இருக்கு. இப்போ உதயண்ணாவை பாராட்டுறாங்க. ஒரு கூட்டங்கள் வந்து எப்போவுமே மறைமுகமாக நம்ம தலையில் மண்டையில் மிளகா அரைச்சிக்கிட்டே இருக்கு, நாம் உஷாராக இல்லாத வரைக்கும். இப்போ இந்த செல்ஃபோனு, இன்டர்நெட்டு ஜியோ கம்பெனிக்காரன் கொடுத்ததுக்கப்புறம் எல்லாருக்குமே வந்து போன தடவை சூர்யா என்ன பேசியிருந்தாரு அப்படி தட்டி பார்த்தா தெரிஞ்சு போயிடுது. கார்த்தி போன தடவை வெள்ளத்தில் என்ன பேசினாரு, எவ்வளோ நிவாரணம் கொடுத்தாரு, சிவகுமார் என்ன பேசினாரு, அப்போ சரத்குமார் என்ன பேசியிருந்தாரு, சத்யராஜ் என்ன பேசியிருந்தாரு, விஜயகாந்த் எவ்வளோ கொடுத்தாரு, அஜித்குமார் இவ்வளோ கொடுத்தாருன்னு எவ்வளோ வதந்தியை பரப்புனாங்க, விஜய் எவ்வளோ கொடுத்தாரு, கொடுத்துருப்பாரா ஒரு வேளை, இப்படியெல்லாம் பல கேள்விகள் எல்லாம் இன்டர்நெட்டில் தேடி பார்த்துட்றாங்க. ஆனால் அதுக்கு முந்தின காலத்தில் இதெல்லாம் இல்லை. ரைட்டப்புகளையும் பில்டப்புகளையும் இவங்களே எழுதி தள்ளி ஒரு கட்டத்தில் அப்படியே இவங்களே இல்லா இல்லாத ஒன்றை உருவாக்குனாங்க. இல்லாத ஒரு பெரியார் பேசாத விஷயங்களெல்லாம் அவர் பேசுனதை உருவாக்கி ஒரு பெரிய கட்டமைப்பு உருவாக்கி பெரியார் தான் எல்லாம்னு காட்டி வச்சிருக்காங்கல்ல, அந்த இது போலவே முத்தமிழறிஞர் கட்சியை அப்படியே வளர்த்து கொண்டு வந்திருக்காங்க இந்த போலி போராளிகள். சமூக ஊடகங்களில் எவ்வளவு தூரத்துக்கு அடித்து கேவலப்படுத்த முடியுமோ பண்ணாலும் அவங்க திருந்துறதில்லை. காரணம் என்னென்னா, தொடர்ச்சியாக அந்த மைண்ட் செட்டில் அவங்க இருக்காங்க. தொடர்ந்து ஒரு பொய்யை சொல்லும் பொழுது அது உண்மையாகத்தான் மக்களுக்கு கற்பிக்கப்படும். தொடர்ந்து ஒரு பொய்யை சொல்லும் பொழுது உண்மையாகத்தான் கற்பிக்கப்படும். ஒரு உதாரணத்துக்கு ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு சொல்கிறேன். நீட்டை வந்து அதிமுக கொண்டு வந்தது இப்போ நான் அந்த விஷயத்த தொடர்ந்து உங்கள்கிட்ட சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். ஆமாம், இது திமுக அதை சொல்லுது, இதே போலவே திமுக கூட்டணி கட்சிகள் இதை சொல்லுது, காங்கிரஸ் இதை சொல்லுது, அதிமுக கட்சிக்காக தான் எக்ஸாம் நடந்துச்சு, ஆமாங்க அவங்க தான் கொண்டு வந்தாங்க அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் உண்மையான உண்மை என்னன்னு நீங்கள் தேடி போனீங்கன்னா அஇஅதிமுக மட்டும்தான் நீட்டு விவகாரத்தில் சட்ட போராட்டம் நடத்தி இறுதி முடிவு வரைக்கும் முயற்சி, அவங்களால முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணாங்க. இந்த சட்ட போராட்டத்தில் காலை வாரி கீழே தள்ளி விட்டது திமுக காங்கிரஸ் கூட்டணி அப்படிங்கிறது நீங்கள் தேடவே மாட்டீங்க. ஏன்? தொடர்ந்து ஒரு பொய்யை உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கிறதுனால அந்த பொய் உங்களுக்கு உண்மை போலவே தெரியும். தொடர்ந்து ஒரு பொய்யை சொல்லிக்கிட்டே பரப்பிக்கிட்டே இருந்தால் உங்கள் மண்டைக்குள்ளே அது கரெக்டுன்னு தோணும். அதைத்தான் திமுக தொடர்ந்து செய்யும். இந்த எடுப்பு வாய்களுக்கு தீனி போட்டுக்கிட்டே இருக்குது. கோவன் அந்த மாதிரியான போலி போராளிகள் இப்போ எந்த மூத்திர சந்தில் ஒளிஞ்சிருக்காங்க தேடுங்க, இருக்க மாட்டான். ஆனால் போன ஆட்சி காலத்தில் டாஸ்மார்க் எதிர்த்து மழை வெள்ளத்தை வச்சியும் பாடுகளை பாட்டில் பாடி நல்ல பிரபலமானாங்க. இப்போ டாஸ்மார்க்கில் சாராயம் விற்கலையா? இல்லை சென்னையில் மழை தான் வரலையா? இந்த நாட்டில் பிரச்சனை தான் இல்லையா? ஏன் இவன் எங்கே போயிட்டான் இவன்? இப்போ தெரிஞ்சுங்களா உங்களுக்கு? இந்த கூட்டங்கள் எப்போதுமே நம்மளை ஏச்சி பிழைக்குது. ஏச்சி பிழைக்கிறதுக்காகவே அவங்களுக்கு பேமெண்ட்டு கிடைக்குது. அந்த பேமெண்ட்டை வாங்கிட்டு நம்மளை நல்லா மண்டையை கழுவி விட்டுறாங்க. மண்டையை கழுவி திமுக தான் சரி அப்படிங்கிற முடிவுக்கு நம்மளை தள்ளிடுறாங்க. எதிர்கால வாக்காளர்களை உருவாக்கி விடுகிறார்கள். சினிமா துறை சரி, எழுத்து துறையும் சரி, கவிதை பேசுகிறதும் சரி, சீரியல் நாடக நடிகைகளும் சரி, இந்த மாதிரி ரிப்போர்ட்டர்ஸ் அப்படிங்கிற பேரில் அலையிறவங்களும் சரி, யாராக இருந்தாலும் திமுகவினுடைய மாய வலைக்குள்ள சிக்காதவங்க ரொம்ப கம்மி. திமுக சிக்கலையா அப்படியே ஸ்ட்ரைட்டாக அதிமுக சிக்கலாம், இல்லை பிஜேபியில் சிக்கலாம். இதுதான் இங்கே இருக்கிற யதார்த்த உண்மை. ஒரு விஷயத்தை நான் புரிஞ்சுக்கணும், எல்லா கட்சிகளுமே தனக்கான அஜெண்டா பேஸ்டு தன்னுடைய கருத்தை ஐடியாலஜியை யாராவது ஒருத்தவங்க அவங்களோட ஸ்டைலில் பேசி மக்கள்கிட்ட இன்ஜெக்ட் பண்ணி நமக்கான வாக்காளர்களை கொண்டு வந்துட மாட்டாங்களா அப்படிங்கிறதுக்காக பல ஆயிரம் ஆயிரம் சொல்லக்கூடாதுல்ல, சில ஆயிரம் கோடிகளை செலவு பண்ணுது. இந்தியா முழுக்க இது நடந்துக்கிட்டே இருக்கு. ஆனால் ஒரே ஒரு கட்சி மட்டும் தனக்கான வாக்காளர்களை பிரைன் வாஷ் பண்ணுறதுக்காக எந்த பணமும் செலவு பண்ணுறதில்ல. அந்த கட்சி என்ன அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சிருந்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். யார் கரெக்டாக சொல்கிறான்னு பார்ப்போம். அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.